எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு சுலபமான ஒரு கிரியை இருக்குது, செயல், விளக்கேற்றுறது. இதுக்கு மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஆன்மாக்களை நினைத்துண்டு விளக்கேற்றுறது. கோவில்களில் சிவங்கோவில் இல்லை விஷ்ணு கோவில் அல்லது அரச மரத்தடி இந்த மாதிரி ஸ்தலங்களில் போய் நல்ல பெரிய தீபமாக பெரிய அகலாக வாங்கி நல்ல திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய், சுத்தமான பசு நெய் ஊற்றி அந்த ஜீவன்களை நினச்சிண்டு தீபத்தை ஏற்றி சுவாமி சந்நிதியில் வச்சுவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தீபம் ஏற்றி சொல்லணும். கீட்டாஃ பதங்காக மசகாஷ்ச விரக்ஷாக ஜலே ஸ்தலே ஏ விசரந்தி ஜீவாக திருஷ்ட்வா பிரதீபம் நச்ச ஜன்மபாகினஹ பவந்தி நித்யம் ஸ்வபச்சாஹி விப்ராஹ அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லணும். முடிந்தால் சொல்லலாம். ஸ்லோகம் சொல்ல வரலை அப்படின்னா மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஜீவன்கள்லாம் இங்கேயே சுற்றி.